ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா viduthalai2 படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த படம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி பிரெஞ்சு புரட்சினா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. பிரெஞ்சு புரட்சினா என்னென்னா 1789லேருந்து 1799 வரைக்கும் நடந்த பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பண்பாடு மற்றும் அரசியலில் நடந்த மாற்றத்தை தான் இந்த பிரெஞ்சு புரட்சி குறிக்குது. இந்த பிரெஞ்சு புரட்சியில் பிரான்ஸ் நாட்டில் நீண்ட காலமாக இருந்த மன்னராட்சி முறை வந்து வீழ்த்தப்பட்டது. நிலமானியம், நிலப்பிரபுத்துவம், மத அதிகாரம் எல்லாம் சரிந்தது. அதிகார கட்டமைப்புகளும் தகர்க்கப்பட்டது. இடதுசாரி அரசியலமைப்புகளும் சாதாரண அடித்தட்டு மக்களும் இந்த மாற்றத்துக்கு காரணமாக இருந்தாங்க. அப்புறம் சில ஆண்டுகளில் மன்னராட்சி வேணும்னு சொல்லிட்டு வலதுசாரிகளும் மக்களாட்சி வேணும்னு சொல்லிட்டு இடதுசாரிகளும் ரெண்டு ரெண்டு குழுவாக பிரிஞ்சாங்க. வலதுசாரிகள் ஆதரவு வந்து மிதவாதிகளாகவும் இடதுசாரி ஆதரவாளர்கள் வந்து தீவிரவாதியாகவும் மாற்றப்பட்டனர். அப்புறம் மன்னராட்சியை எதிர்த்து இடதுசாரி மக்கள் வந்து வன்முறையில் ஈடுபட்டாங்க, படுகொலை செஞ்சாங்க. இதாங்க பிரெஞ்சு புரட்சி. இந்த கதையை தான் viduthalai2வாக படமாக எடுத்திருக்காங்க. விடுதலை 1ல் பெருமாள் வாத்தியார் வந்து போலீஸ் பிடிச்சிடுறாங்க, அது தெரியும். viduthalai2வில் பெருமாள் வாத்தியார் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருக்கார். இது எப்படியோ பத்திரிகையாளருக்கு தெரிஞ்சுட்டு, பத்திரிகையாளருக்கு தெரிஞ்ச பிறகு போலீஸ்காரங்க வந்து பெருமாள் வாத்தியாரை வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கு ஃபாரஸ்ட் வழியாட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி ஃபாரஸ்ட் வழியாக கூட்டிகிட்டு வர வழியில் பெருமாள் வாத்தியார் வந்து அவரோட கதையை சொல்கிறாரு. கதையில் அவர் வந்து வாத்தியாராக இருக்கார். வாத்தியாராக இருந்து எப்படி அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்றாரு, அடித்தட்டு மக்களுக்காண்டி எப்படி புரட்சி பண்ணுறாருங்கிறது தான் இந்த கதை. தேட்டரில் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.